நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் திமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் பிஎல்ஏசி வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் ஒன்றிய குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகாலபாண்டியன் தலைமை வகித்தார். மாவட்ட சிறுபான்மையினர் துணை செயலாளர் ஜான்பஸ்கோ முன்னிலை வகித்தார். ஒன்றிய துணை செயலாளர் ராஜாங்கம் வரவேற்புரையாற்றினார். கூட்டத்தில் தமிழக அரசின் நலத்திட்டங்களை வீடுகள் தோறும் எடுத்து சென்று திண்ணை பிரச்சாரம் செய்வது, இளைஞர்கள், இளம் பெண்களை ஊக்கப்படுத்தும் வகையில் கிராமங்கள் தோறும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராவது குறித்த ஆலோசனைகள் செய்யப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் ஒன்றிய பொறுப்பாளர்கள் வேல்முருகன், செல்வம், பாலச்சந்திரன் மற்றும் மாவட்ட ஒன்றிய ஊராட்சி நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் ரமேஷ்.